First Page நேயர்களுக்கு வணக்கம். 2026இல் ஆட்சியை பிடிக்கப் போவது யார்? திமுகவா, அதிமுகவா, பாஜகவா, இல்லை புதிதாக கட்சியை தொடங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களா? இல்லை இல்லைங்க, விஜயெல்லாம் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அதெல்லாம் அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு அது வாய்ப்பு இல்லை. திமுக தாங்க ஆட்சி அமைக்க போகுது. இல்லை இல்லைங்க அதிமுக தாங்க, இல்லை இல்லைங்க பாஜக தாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு சூழல். இப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலையும் திமுக தான் ஜெயிக்க போகுது, திமுக தான் ஆட்சி அமைக்க போகுதுங்கிற விவரம் வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கணும், பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்து தமிழகத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பிடிப்பதற்கு வேகமாக அவங்க செயல்படுறாங்க. அண்ணாமலையுடைய ஒவ்வொரு டார்கெட்டும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடிகிறது. அப்போது அதிமுகனோட நிலைப்பாடு என்னங்க? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. அதிமுகலாம் இன்றைக்கி எந்த இடத்துல இருக்குது, ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் நம்மளால் யோசிக்க முடியாதுங்க. இன்றைக்கி ஒருத்தர் ஒன்று ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் பேசுவார், நாளைக்கு வேறு மணி ஒன்று பேசுவார், ஜெயக்குமார் ஒன்று பேசுவார், உதயகுமார் ஒன்று பேசுவார், CV Shanmugam ஒருத்தர் பேசுவார். அவரவர்களுக்கு வாய்க்கு வந்தது மாதிரிலாம் மாற்றி மாற்றி பேசுவாங்க. இன்றைக்கி அதிமுக எந்த நிலையில் இருக்குது? எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்களா? பொதுச் செயலாளருங்கிற பதவியில் இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர் சொல் பேச்சை கேட்டு அதை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் அதிமுகவில் இருக்கிறாங்களா அப்படின்னா இல்லைங்க. அப்படியெல்லாம் இன்னைக்கு வெவ்வேறு அணிகளாக பிரிந்திருக்கிறாங்க. அதனால் அதிமுக 2026 சட்டமன்றத்தில் எத்தனை எம்எல்ஏக்கள் பெறுவாங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. அது குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்கும். அப்போ குறைவான எண்ணிக்கைனா யாருங்க அப்போ ரெண்டாவது கட்சியாக வரப்போகிறாங்க, யாருங்க எதிர்கட்சியாக வரப்போகிறாங்க அப்படின்னா அண்ணாமலை சொல்கிறாரு, அது நாங்கள் தாங்க வரப்போகிறோம், ரெண்டாவது பெரிய கட்சியாக தமிழகத்தில் நாங்கள் வருவோம், எதிர்கட்சி அந்தஸ்தையும் நாங்கள் பெறுவோம், அதன் பிறகு தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறதுல அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு மோடியாலையும் அமித்ஷாவிலையும் எடப்பாடிக்கு, அதாவது எடப்பாடியை வந்து பாஜக கூட்டணியில் வைக்கவே கூடாது, சேர்க்கவே கூடாதுன்னு அண்ணாமலை நினைக்கிற அந்த சூழ்ச்சிக்கு காரணம் தமிழகத்தில் இரண்டாவது இடத்தை பிடிக்கணுங்கிறது தான் பாஜகனுடைய நோக்கம். அதுதான் அண்ணாமலையுடைய அசைன்மெண்ட்டு. மேலேருந்து வந்திருக்கக்கூடிய அழுத்தமும் அவருக்கு அதுதான், அந்த பிளான் படி தான். அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை வந்து அதிமுகனுடைய மூத்த தலைவர்களையும் முக்கிய பொறுப்பாளர்களையும் பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சியில் யாரோ செயல்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இது பின்னடைவுன்னு பார்த்தாலும் edappadi palanisamy எப்படியாவது ஏதாவது பண்ணி நம்ம கைக்குள்ளே வைக்கணுங்கிறதுல அவரும் முட்டி மோதி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் edappadi palanisamy அதிமுகனுடைய இருக்கக்கூடிய செயற்குழு கூட்டத்தில் என்ன மாதிரியான சலசலப்புகளை எதிர்கொள்ள போகிறார், என்ன மாதிரியான பிரச்சனைகளை கையாள போகிறார், அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எப்படி எடுக்க போகிறாங்கிறது தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு செயற்குழு கூட்டத்தில். இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, அண்ணாமலையுடைய வியூகங்கள் எல்லாம் வந்து அதிமுக பாஜகக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுல இருக்கிறாரு. ஆனால் சில மூத்த அமைச்சர்களெல்லாம் பாஜகக்குள்ளே மீண்டும் கூட்டணி வைக்கணுங்கிறத விரும்புகிறாங்க. அதற்கெல்லாம் இங்கே இடமே இல்லைங்க, நாங்கள்லாம் சேர்க்க மாட்டேங்க. அப்படி அதிமுகன்ற ஒரு கட்சி இப்போ தமிழகத்தில் இருக்குதாங்க, எந்த இடத்துல இருக்குதுங்க, அது எனக்கு எங்கேயும் புரியலைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேக கண்ணோட்டத்தில் தான் அண்ணாமலை தற்போது பார்க்கிறாரு. அவருடைய டார்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, edappadi palanisamy பாஜகக்குள்ளே சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம பாஜக ரெண்டாவது கட்சியாகவும் எதிர்கட்சியாக நம்ம வர முடியாதுங்கிறதுல தெளிவாக இருக்கிறார். அப்படி தெளிவாக இருக்கக்கூடிய அண்ணாமலை கிட்ட போய் அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் சேர்க்கணுங்கிறதுல எந்த அளவுக்கு நியாயம் இது அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுகவில் பேசுகிறாங்க. அதனால் இப்போ அதிமுகவினுடைய 2 அணிகளாக, 3 அணிகளாக, 4 அணிகளாக பிரிந்திருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு 150 பேர் சப்போர்ட் இருக்குது, 150 எம்எல்ஏக்களுடைய சப்போர்ட் இருக்குது. எஸ்பி வேலுமணிக்கு ஒரு 50 எம்எல்ஏக்கள் சப்போர்ட் இருக்குது. மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் வந்து எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வத்துக்கு வரவேற்பு இருக்குது, தொண்டர்களுடைய வரவேற்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரால் எதையுமே இப்போ தற்போது எதுவும் செய்ய முடியல, ஒருங்கிணைக்க முடியல அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் ஓரமாக இருங்க, நான் பார்த்துக்கிறேங்க. இப்போ நான் செகண்ட் ரவுண்டு போயிட்டு வரேங்க. மக்களுடைய பல்ஸு, பொறுப்பாளருடைய நிலைப்பாடு, நிர்வாகிகள் என்னென்ன சொல்கிறாங்க, கட்சியினுடைய நிலைப்பாடு குறித்தான விஷயங்களை ஆய்வு பண்ணுறதுக்காக நான் செகண்ட் இன்னிங்ஸில் போயிட்டுருக்கிறேங்க. சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறேன். போயிட்டு வந்த பிறகு என்னுடைய நடவடிக்கைகளுடைய அடுத்த அதிரடியான முடிவுகள்லாம் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இன்றைக்கி sasikala வந்து அடுத்த சுற்றுப்பயணத்துக்கு தயாராகிறாங்க. எதை நோக்கி இந்த அரசியல் களம் பயணிக்கிறது? அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலினுடைய அந்த தேர்தலுடைய வியூகங்கள் வகுப்பதற்கே இன்னும் காலங்களாகும் போலுகிறது. கிட்டத்தட்ட நெருங்கி விட்டது. இப்போ 2026ங்கிறது ரொம்ப ஆண்டுகள் கிடையாது, ஓரிரு ஆண்டுகள். அந்த இடைப்பட்ட கேப்லேயே இந்த அதிமுக இருக்கக்கூடிய பிரிவினைகளையும் பிரச்சனைகளையும் தீர்க்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் எல்லா தலைவர்களும் ஒன்றிணைக்கணும். இப்போ ஒன்றிணைத்த பிறகு பொறுப்புகளுக்கு பிரச்சனை வரும். நான் இந்த பதவி ஏற்றுக்கிறேன், நான் இந்த பதவியில் இருக்கிறேங்கிற பிரச்சனை வரும். இதையெல்லாம் எப்படி இதை சரி கட்டுறதுக்கே பல மாதங்கள் ஆகிடும். அப்படி இருக்கிற பொழுது edappadi palanisamy இதெல்லாம் ஓகே சொல்லுவாராங்கிற பல கேள்வி இருக்கிறது. ஸோ sasikala அவர்கள் அதிரடியான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நபர். ஜெயலலிதா அவர்களுக்கு அதிரடியான ஆலோசனைகளையும் பரபரப்பான ஒரு சூழலை உருவாக்கியவர். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இருந்த காலகட்டத்திலையும் சரி, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலையும் ஒரு பேக் போனாக ஜெயலலிதா அவர்களுக்கு செயல்பட்டவர் சசிகலாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எல்லா மாவட்ட செயலாளர்களும் சரி, இப்போ இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்து sasikala அவர்களுடைய வழிகாட்டுதலில் அவர்கள் சொல்வதை கேட்டு செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு எதிரணியில் இருக்கிறாங்க, எடப்பாடி கிட்ட இருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாச்சுங்கிற மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. sasikala அவர்கள் இதை எப்படி முறியடிக்கப் போகிறார்? நீங்கள் ஓரமாக இருங்க, நான் பார்த்துக்கிறேங்கிற ஒரு உறுதிமொழியோடு இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸில் ரெண்டாவது அரசியல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் களத்தில் இது ஒரு யாருக்குமே இது நிரந்தரமான விஷயம் கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறும்.
அப்படி இருக்கிற போது இன்றைக்கி ஓ பன்னீர்செல்வத்துக்கு தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஓட்டு வந்து அவர்களுக்கு இருக்குது, sasikala அவர்களுக்கும் இருக்குது. இருந்தாலும் வந்து ஏன் இவர்கள் வந்து இந்த அளவுக்கு, ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து 3 முறை முதலமைச்சராக ஓபிஎஸ் அழகு பார்த்தவங்க. அப்படி ஒரு மாசா ஒரு என்ட்ரி இருக்கிறது, அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, வரவேற்பு இருக்கிறது, அவரையே வந்து ஓரங்கட்டி வச்சிருக்கிறாங்க. இது வந்து என்னங்க பேசுது? அதாவது sasikala அவர்கள் ஜெயிலுக்கு தண்டனை பெற்று சிறைக்கு சென்ற போது பார்த்தீங்கன்னா பல எம்எல்ஏக்கள் எல்லாம் கூவத்தூரில் அடைச்சி வச்சு பல டீலிங் நடந்தது. அந்த டீலிங்கில் வந்து சில மாவட்ட செயலாளர்கள், சில எம்எல்ஏக்கள் எல்லாம் வந்து அங்கே கட்டுக்கோப்பாக ஒருவருக்கு மட்டும் செயல்படக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் மீண்டும் ஏற்பட்டு விடுமோ, யாரோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள் போயிடுவார்களோ, இல்லை வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர்களெல்லாம் பிரிந்து திமுகக்குள்ளே போயிடுவாங்களோ அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அச்ச உணர்வு தொடருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். edappadi palanisamy ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கினால் மட்டும்தாங்க அதிமுக 2026 ஜெயிக்க முடியும், ஆட்சி அமைக்க முடியும். இதை வந்து கருத்தில் கொள்ளாமல் edappadi palanisamy இதே தவறை செய்கிறாருங்க. இது வந்து மிகப்பெரிய தவறான பாதையை கொண்டு போய் சேர்த்துவிடும், நம்மளை பாதாளத்தில் போய் நம்மளை தள்ளிடும் அப்படின்னு அதிமுகனுடைய தொண்டர்கள் நினைக்கிறாங்க. பொதுமக்களும் அதை தான் விரும்புகிறாங்க. சமூக வலைதளத்திலலாம் பாருங்கள். ஆனால் வந்து அதிமுக ஒன்றிணையாமல் 2026 ஜெயிக்க முடியாதுங்க, எந்த காலத்திலையும் அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லைங்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்தடுத்த வியூகங்கள், அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரம் காட்டுறாங்க. 2026 தேர்தலை சந்திப்பதற்காக இப்போவே திருப்பூரில் கூட்டத்திலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான வேலையை இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிட்டோங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இரண்டாவது இடத்தை பிடிக்காமல் விடமாட்டோம், பாஜகவை தமிழகத்தில் ஆட்சி கட்டிலில் நாங்கள் அமராமல் விடமாட்டோங்கிற சூழலையோட அண்ணாமலை செயல்படுறாரு. அப்போ அண்ணாமலையினுடைய இந்த கணக்கு வந்து அப்போது அதிமுகவுக்கு பின்னுக்கு தள்ளணுங்கிறதுனா அவருடைய டார்கெட்டாக இருக்குது. அப்படி இருக்கிற போது அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைவதில் என்ன தப்புங்க அப்படிங்கிற கேள்வி தான் எழும்புகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.